நீங்களும் வந்து திருச்சி வந்தீங்கன்னா உறையூர் பக்கம் இந்த அருணா கஃபே இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இட்லி, பொங்கல், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ். காலையில் பார்த்தீங்கன்னா காம்போவில் இருக்குது. காம்போவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. அண்ட் வந்து இப்போது ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதெல்லாமே நிறையா இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்றது தெரியல. நம்ம போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன ஸ்நாக்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. காலையில் வந்து காம்போவாக நிறைய ஐட்டம்ஸ் வந்து தராங்க. விலையும் ரொம்ப மலிவாக இருக்குது. இங்கே நிறைய பேர் பாருங்கள், நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் போய் என்னன்னு பார்த்துட்டு சாப்பிடுவோமா? நான் பாரு இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அண்ட் வந்து இது பக்கத்தில் வந்து முகூர்த்த மஹால் ஒன்று இருக்குது. திருமண மஹால் அருணா ஸ்டோர் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் தான் இந்த கடை இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஆனால் நான் போய் சாப்பிட்லான்னு போனால் அவ்வளோ கும்பல் இருக்கா. சரி என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு வந்துட்டேன். அடுத்தது கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு போய் சாப்பிட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குன்ட்டு. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக இங்கே வாங்க. நிறைய இது மாதிரி நிறைய கடைகள் இங்கே வந்து எப்போ பார்த்தாலும் திருச்சியில் அங்கே இவ்வளோ இருக்குது, இங்கே இவ்வளோ பயங்கர டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு ஏரியாவாக வந்து எப்படி எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குது, அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாக நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி நேரடியாகவே லைவோடையே வந்து பார்த்துட்டு என்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? நீங்களும் வாங்க, உறையூர் வந்துடுங்க. ஓகே, அடுத்தது நம்ம கிளம்பலாம்.